நிறைய பேருக்கு வெள்ளை வெள்ளையர்னு தக தகன்னு ஸ்மூத்தா சாஃப்டா ஷைனியா சில்கியா இருந்தாதான் பிடிக்கும். மாவுல கூட மைடா மாவு பிரவுன் கலர் கோதுமை ஒயிட் கலர் மைதாவா மாறுறதுக்கு நேச்சுரல் ப்ராசஸோட சேர்த்து நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுவாங்க. முக்கியமா பென்சாயில் பெராக்சைடு. இது ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட். டைஸ்லயும் ப்ளீச் ஃபேஸ் ப்ளீச்லயும் யூஸ் பண்ற ஒரு கெமிக்கல் தான் இது. ஆனா இது உணவுல சாப்பிட்டோம்னா கேன்சரை உண்டு பண்ணணும்னு பல ஆராய்ச்சிகள் சொல்லுது. அலெக்சான் தோ எல்லா ஃபுட் சேஃப்டி ரெகுலேஷன்ஸும் இதை பேன் பண்ணியிருந்தாலும் சில மைடா ப்ராடக்ட்ஸ்ல இது யூஸ் பண்றாங்க. இது என்ன பண்ணும்னா, இந்த கெமிக்கலோட ப்ராப்பர்ட்டி என்ன தெரியுங்களா? ஆராய்ச்சிகள்ல அனிமல்ஸ்க்கு செயற்கையா சர்க்கரை நோயை உண்டு பண்ணி அதனுடைய விளைவுகளை அறிஞ்சுக்கிறதா யூஸ் பண்ணுவாங்க. இந்த அலெக்சான் அப்படிங்கிறது சர்க்கரை நோயை உண்டு பண்ணும். இன்சுலின் உற்பத்தி ஆகிற இடமான பீட்டா செல்ஸை டேமேஜ் பண்ணி டெஸ்ட்ராய் பண்ணி சர்க்கரை நோய் உண்டு பண்றதுக்கு வாய்ப்பு உள்ளது. ஆல்ரெடி மைதால சுகர் கண்டென்ட், கிளைசிமிக் இண்டெக்ஸ்ங்கிறது ரொம்ப அதிகம். மைடா வெறும் நல்ல மைதாவை சாப்பிட்டாலே உங்களுக்கு சர்க்கரை நோய் வர்றதுக்கான சான்சஸ் அதிகம். அதுலயும் இந்த மாதிரி கெமிக்கல் சேர்ந்த ஆல் பர்பஸ் ஃப்ளோர், வீட்டு மைடா.